அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1400 வருடங்கள் முன்பு வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதர் இன்றும் 200 கோடிக்கும் மேல் மக்கள் அவரை உயிரைப் போல் நேசித்து பின்பற்றுகிறார்கள். அவர் அப்படி என்ன செய்து சாதித்தார்? இது சாதாரண சான்றோடு வாழ்ந்த ஒரு மனிதனின் கதை அல்ல. இது ஒரு உலகத்தை மாற்றியவரின் வரலாறு. ஆம், அது நம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர் தீவிரவாதி அல்ல, அமைதி தூதர். போராட வேண்டிய நேரங்களில் கூட அமைதியை முதலில் விரும்பினார்கள். உங்கள் எதிரியை வெல்லும் மிக உயர்ந்த மார்க்கம் உங்கள் மன்னிப்பு என்று செயலால் எடுத்துச் சொன்னார்கள். நீதி என்பது ஏழைக்கும் ராஜாவுக்கும் சமம் என்று சொன்னார்கள். அடிமைகளை விடுவித்தார்கள். அந்த காலத்தில் வழக்கமானது அடிமைத்தனம். ஆனால் அவர் அடிமைகளை விடுவிக்க சொன்னார்கள். அவர்களை சகோதரர் போல நடத்தச் சொன்னார்கள். பெண்களுக்கு உரிமை கொடுத்த முதல் தலைவர். பெண்கள் கல்வி, சொத்து, திருமண உரிமை என அனைத்தையும் அறியாமல் இருந்த காலத்தில் பெண்கள்தான் மனிதர்களின் சகபாதிகள் என்று உயர்த்தியவர்கள். தாயின் காலடியில் சொர்க்கம் என புகழ்ந்தவர்கள். எதிரியையும் நேசித்தவர், எதிரிகளையும் நேசிக்க வைத்தவர். தன்னை தாக்கியவர்களை, கல்லெறிந்தவர்களை கூட மன்னித்தார்கள். முகமது நபி அவர்கள் மக்காவை வென்றபோது நீங்கள் எல்லோரும் விடுதலைக்குரியவர்கள் என்றார்கள். தனிப்பட்ட வாழ்விலும் அரசியல் வாழ்விலும் நேர்மை, தூய்மை, கருணை, பொறுமை அனைத்தையும் காட்டியவர்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து 1400 ஆண்டுகள் ஆனாலும் அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு செயலும் இன்னும் உயிரோடு வாழ்கிறது. ஒரு தலைவரை பற்றி நாம் கேட்டிருப்போம், ஒரு அரசரை பற்றி நாம் படித்திருப்போம். ஆனால் ஒரு மனிதர் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் சிறந்தவராக இருப்பது மிக அபூர்வம். அந்த அபூர்வமான மனிதர்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் அவர் மறைந்தாலும் உலகம் முழுவதும் நேசிக்கப்படுகிறார்கள், பின்பற்றப்படுகிறார்கள்.